என்னது வாழை இலையில ஸ்வீட் வேணுமா? அட ஆமாங்க, திடீர்னு ஹஸ்பண்ட் வந்து எல்லாரும் வாழை இலையெல்லாம் ஸ்வீட் சாப்பிட்றாங்க, எனக்கு தான் அது கொடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. அவரோட மனசு சந்தோஷப்படுத்துறதுக்காகவே நான் இந்த வாழை இலை ஸ்வீட்டை செஞ்சேன். ஆக்சுவலாக இது என்ன தெரியுமா, வாழை இலை கொழுக்கட்டை. அதை நான் எப்படி செஞ்சேன்றதை பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு கடாயை அடுப்புல வச்சுட்டு அதில் நல்லா தாராளமாக நெய்யை ஊற்றிட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பு எடுத்து போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதே நெய்யில நம்ம ரவையை பாக்கெட்டை கொட்டிட்டு அப்படியே அதை வறு வறுன்னு வறுத்துட்டு இருக்கும்போது நம்ம துருவி வச்சிருந்த பூ மாதிரி இருக்கிற தேங்காவையும் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்துட்டு இருந்தேன். அது ஒரு கோல்டன் கலருக்கு வரும்போது ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் அதையுமே அந்த முந்திரி பருப்பு கூட எடுத்து தனியாக கொட்டிக்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் அதே கடாயை வச்சு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றணும். நல்லா தண்ணி கொதிச்சு வரும்போது நம்ம ஸ்வீட்டுக்காக இந்த பாகு ரெடி பண்ணுறது வெல்லம், நாட்டு வெல்லம் எதுவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை தான் என்கிட்ட இருக்குது, அதனால நாட்டு சக்கரை ரெண்டு கப் போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு தித்திப்பான ஒரு ஸ்வீட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் என்ன, இது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா ரவை மிக்சர், அதை அப்படியே எடுத்து கொட்டி நல்லா கலரணுங்க. இது ஒரு மாதிரி கேசரி மாதிரி வரும்போது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஒரு வாழை இலையை வெட்டி வச்சு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அந்த வாழை இலையில நம்ம செஞ்சு வச்சிருக்க மிக்ஸ் எடுத்து அப்படியே இப்படி ஒரு மடிப்பு அப்படி ஒரு மடிப்பு மடிச்சு இட்லி குண்டாலையோ இல்லை வேற ஏதாவது குண்டாலையோ ஸ்டாண்டை வச்சுட்டு நம்ம வந்து ஆவி போட்டணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துல அது சூப்பரான ஒரு கொழுக்கட்டையா மாறிடும். அதுவும் நல்ல தித்திப்பான ஒரு கொழுக்கட்டையாகவும் இருக்கும். என்ன ஹஸ்பண்டுக்கு கொடுத்து பாருங்களேன், வழக்கம் போல சொல்றது தாங்க, ஹஸ்பண்டுக்காக செய்ய ஆரம்பிச்சது கண்டிப்பா டேஸ்ட் வருதோ இல்லையோங்க, நல்ல ஒரு லவ் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழ கமெண்ட்.